Praise Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வாழ்க்கை என்கிற அமைப்புகளில் ஒவ்வொருவர் கீழாக ஒவ்வொருவர் என்கிற நிலைகளில் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. பிள்ளைகள் கொஞ்ச காலம் வரைக்கும் பெற்றோர்களுக்கு கீழே இருக்கிறாங்க. பிள்ளைகள் வளர்ந்த பிறகு பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கீழே இருக்கிற நிலைகள் எல்லாம் சார்ந்திருக்கிறோம். இதே அமைப்புகளில் குடும்பம் என்கிற நிலைகளில் ஆண்கள் பெண்கள் என்கிற இருவரை கொண்டு இயங்கப்படுகிற இந்த குடும்பங்களில் ஆணாதிக்கம் பெண்ணாதிக்கம் என்கிற நிலைப்பாடுகள் எந்த குடும்பங்களில் மேலோங்கி இருக்கிறதோ அந்த குடும்பம் சமாதானத்தை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை இழக்கிறது. இன்றைக்கு நம்ம ஆணாதிக்கம் என்கிற நிலைகளை நாம் பார்ப்போம். அடுத்த பதிவில் பெண்ணாதிக்கத்தை பார்க்கலாம். ஆணாதிக்கம் அவசியமானதா என்கிற கேள்வி முன்வைக்கிற போது, ஆண்கள் வலுவானவர்களாக இருந்து குடும்பத்தை தாங்கக்கூடியவர்களாக இருந்து குடும்பத்தின் எந்த சூழ்நிலையிலும் சுமக்கக்கூடியவர்களாக இருப்பது என்பது நல்லது. அதில் பெருமிதம் கொள்வது என்பது நல்லது. நான் ஆண், ஆகவே என் குடும்பத்தை நான் தான் சுமக்கணும், என் தேவைகளை நான் தான் சந்திக்கணும், என் மனைவி பிள்ளைகள் மேலே நான் தான் கரிசனை வைக்கணும், நான் தான் இவங்க பிரச்சனைகளெல்லாம் தீர்வு செய்யணுங்கிற முற்போக்கு சிந்தனையோடு ஒரு ஆண் இருப்பார் என்று சொன்னால் அது ஆசீர்வாதமானது. ஆனா நான் தான் செய்கிறேன், நான் தான் உன்னை தாங்குறேன், நான் தான் உன்னை சகிக்கிறேன், என்னால தான் அந்த குடும்பமெல்லாம் வாழ்றீங்க, என்னால தான் எல்லாம் நல்லா இருக்கிறீங்கிற மனநிலை என்பது ஒரு ஆணாதிக்கத்தின் அறிகுறியாக மாறுகிறது. இப்படி மாறுகிறதுனால என்ன நடக்கிறது? அன்பான உறவுகளின் கீழ் நாம் பேசப்படுகிறது, அன்பான உறவுகளின் பால் பகிரப்படுகிற எந்த நிகழ்வுகளும் ஆணாதிக்கத்தின் மனநிலையை கொண்டிருக்கிற குடும்பத்தில் நிறைவேறாது. அது வேறுபாடான கருத்துக்களை கொண்டிருக்கிறதாக இருக்கும். சின்ன விஷயங்களை சில பெண்கள் மறக்கிற போது, தவறுகிற போது அதை பெருசுபடுத்தி பேசி அதை பிரச்சனையாக்கி அந்த குடும்பத்தினுடைய சந்தோஷத்தை இழக்க செய்கிறதுக்கு நிலை உண்டாகும். ஆகவே அருமையானவர்களே, ஆண்கள் வலுவானவர்களாக இருந்து குடும்பத்தை சுமக்கக்கூடியவர்களாக இருக்கிற நிலையில் இருந்தாலுமே கூட பெண்கள் முக்கியமானவர்கள், அவர்கள் நம்முடைய பரிவனத்துக்குரியவர்கள் என்றும் அவர்கள் பிள்ளைகள், குடும்பங்கள் இவர்கள் எல்லாவற்றையும் கொஞ்சம் மனதில் தூக்கி சுமந்து அன்போடு கொண்டு செல்கிற குடும்பத் தலைவராக இருக்கிற பொழுது அது ஆசீர்வாதமானதாக இருக்கும். அம்மாவை பார்க்கக்கூடாது, அப்பா பேசக்கூடாது, அக்கா தங்கச்சிட்ட பேசாத, அங்கே போகாத, இங்கே போகாதே என்று பல்வேறு நிலைகளில் அடக்குமுறையை கையாளுகிற ஆண்கள் இருப்பார் என்று சொன்னால் அது ஆவிக்குரிய குடும்பமாக இருக்காது. அது ஆண்டவர் விரும்புகிற குடும்பமாக இருக்காது. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்கள் குடும்பத்தை மிகவும் கட்டுக்கோப்பா நடத்துறோங்கிற பேர்ல கடுமையாய் நடத்துகிறவர்களாக நீங்கள் இருப்பீர்கள் சொன்னால் தயவு செய்து உங்கள் குணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். அன்போடு பேசுங்கள், பரிவர்த்தனையோடு கூட நீங்கள் பிள்ளைகளோடு செயல்படுங்கள். இருக்கிற ஆகாரங்கள் கொடுக்கப்படுகிறது, இருக்கிற சூழ்நிலையை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். உறவுகள், பெண் வீட்டாருடைய உறவுகள், அப்பா அம்மா யார் வராங்க, மாமா மாமி அப்படின்னாலும் அரசனையா பொறுமையா நிதானமா இருக்கிற காலங்கள் வரையும் அன்பை பரிமாறிக்கொள்ளுங்கள். அது ஆசீர்வாதமானதாக இருக்கும். வந்து போகிறவர்களுக்கும் நல்ல குடும்பத்தை நம் பிள்ளையை கொடுத்தோம் என்கிற மனநிலையும் ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் தொடர்ந்து நன்மையும் மேன்மையும் அடைவீர்கள். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.